ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு சாப்பாடு இன்னுமே மயில் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி கால் பண்ணி கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோமதி இருந்துட்டு மயிலுக்கு தலைவலியா, அதனால ரூமில் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இன்றைக்கி மட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்டு போயிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கூப்பிடுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு கடையில் யாருமே இல்லை, எல்லாருமே டெலிவரி பண்ணுறதுக்காக போயிருக்காங்க, வரத்துக்கு லேட் ஆகும், நீ பேசாமல் இன்றைக்கி நீ கொண்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கோமதி இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு ராஜி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சரி ராஜி, நீ இங்கேயே இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராஜி இருந்துட்டு அத்தை நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு படிக்கிறது எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே கூட போகிறாங்க. ரெண்டு பேருமே சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு அப்போ தான் சாப்பிட உட்கார்றாரு. அப்பன்னு பார்த்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸை பார்த்ததும் பாண்டியன் இருந்துட்டு என்ன சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப போலீஸ் இருந்துட்டு ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம கோமதி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு என்னாச்சு சார், எதுக்காக என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காலையில் ரெண்டு பசங்க இந்த கடையில இருந்து ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த சாக்லேட்டை சாப்பிட்டு மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்க இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பெற்றவங்க அவங்க ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம். கடையில் நல்ல பொருளை வச்சு ஆரோக்கியமான பொருளை சேல் பண்ணணும் அப்படின்றது கூட உங்களுக்கு எதுவுமே வரமுறையே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனை பயங்கரமாக திட்டுறாங்க போலீஸு. நம்ம கோமதி ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே அழ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, அமைதியாயிரு சார், நான் எந்த தப்புமே பண்ணல சார், எப்படி சார் நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.